சர்வம் முருகார்ப்பணம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சர்ப சாபம் அப்படின்னா என்னது, அதனால் என்ன பிரச்சனைகள் வரும், ஜாதகத்தில் அது இருக்கா இல்லைங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான பரிகாரம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாக தெய்வங்களை ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சர்ப சாபம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கனவுகளின் பலன்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோவில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பார்த்துருக்கோம். அது வந்து கனவுல பாம்பு வந்து அதில் என்ன பிரச்சனைகள்ங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி சாபங்களோட லிஸ்ட்டில் சர்ப சாபத்தை நம்ம தனியாக எடுத்து பார்க்கலாம், சரிங்களா? சர்ப சாபம் அப்படின்னா என்னதுன்னா, நாகதோஷமும் சர்ப சாபமும் கிட்டத்தட்ட ஒன்று உள்ளதான். சர்ப சாபங்கிறது முன்னோர்களோ இல்லை நம்ம பாம்பு அதிகமாக கொல்றது நமக்கு வரக்கூடிய ஒரு சாபம், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா, திருமண தடை ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அதுலேயும் முக்கியமாக அந்த சர்ப்ப சாபங்கிறது அவங்க பிள்ளைங்களை தான் ரொம்ப பாதிச்சு நான் பார்த்துருக்கேன். அதாவது இப்போ அவங்க வீட்டில் ஆணும் பெண்ணும் இருக்கும், ஆனால் கல்யாணத்துக்கு வரன் தேடுவாங்க. பையனாக இருந்தால் பொண்ணு கிடைக்காது, பொண்ணாக இருந்தால் பையன் கிடைக்காது, சரிங்களா? எல்லாமே அவங்களுக்கு சரியாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் தட்டி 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 போயிட்டே இருக்குமே தவிர திருமணம்ங்கிறது நடக்கிறது குதிரை கொம்பாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு இது என்னன்னே புரியாமல் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஜாதகத்தை போய் எடுத்து ஒரு ஜோசியத்தை பார்த்தாங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு சர்ப்ப சாபம் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த சர்ப்ப சாபத்தால் பிள்ளைகளுக்கு திருமணம் என்பது நடக்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு சாபம், சரிங்களா? இது ஜாதக ரீதியாக எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த சர்ப்ப சாபம் இருக்கவங்களுக்கு நைட்டு தூங்குனாங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் பாம்பு கனவு மட்டும்தான் வரும் அவங்களுக்கு, சரிங்களா? அதுக்கு ஜாதக ரீதியாக பார்க்கலாம். பத்தாம் இடம் இல்லை ஏழாம் இடம், இந்த இடங்கள்ல ராகு கேது அமர்ந்து அவங்க நட்சத்திரத்தை பரிமாறிக்கொள்வது. அதாவது ராகு நட்சத்திரத்தில் கேது இருக்குது, கேது நட்சத்திரத்தில் ராகு இருக்குது. அப்படி ஏதாவது பரிமாறிக்கிட்டாங்கன்னா, இல்லை கேது நட்சத்திரத்தில் கேதுவே ராகு நட்சத்திரத்தில் ராகுவே இருந்தாலுமே அது வந்து சர்ப்பசாபம் தான். அதுக்கடுத்தால நாலா பாவம் வந்து வலுவிழந்து ஏழாம் அதிபதியோட ராகு கேது சேர்க்க சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க முன்னோர்கள் வந்து பாம்புகளை அதிகமாக அழித்து பாம்பு புற்று இருந்த இடத்தை இடித்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது சர்ப்ப சாபத்துக்கு அறிகுறி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இந்த சாபம் வந்து பெரும்பாலும் பாம்பை தேவையில்லாமல் அடித்தது, அவங்களோட புத்தை இடிக்கிறது, இந்த மாதிரி இதனால தான் இந்த சர்ப்ப சாபம் பிடிக்குது, சரிங்களா? இப்போ இந்த சாபத்துக்கு பரிகாரம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் சுற்று வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோயிலில் புத்து இருக்கும், சரிங்களா? அப்படி பாம்பு புத்து இருக்க கோயிலுக்கு போய் அந்த புத்து மேலே சந்தனம் குங்குமம் தெளித்து பூ போட்டு அந்த புத்துக்கு பால் ஊற்றி முட்டை வச்சு வழிபாடு பண்ணணும், சரிங்களா? இது வந்து ராகு கேது நட்சத்திரங்கள் வரக்கூடிய நேரத்துலையும் பண்ணலாம், இல்லைன்னா பௌர்ணமி அன்னைக்கும் நீங்கள் இதை பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு வர்றதுனால நாகதோஷம் வந்து உங்களுக்கு குறையும். அதுக்கடுத்து தேவையில்லாமல் பாம்புகளையே அடிக்கிறதை தவிர்க்கணும், சரிங்களா? அதுக்காக தே வீட்டில் வந்துச்சு குழந்தைங்கள் இருக்குன்னா அது வேறு. தேவையில்லாமல் சும்மா சும்மா அடிக்கிறது, அதை வே கல்லை கொண்டு எறிகிறது, தொந்தரவு பண்ணுறது, இந்த மாதிரி இதை பண்ணக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு எந்த சாபமும் தோஷமும் பிரச்சனை தான், அது நம்ம பிள்ளைகளுக்கும் பாதிக்க வாய்ப்பு உண்டு.
அடுத்து இந்த நாகத்தோட உருவத்தை வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ செஞ்சு உங்களால் முடிஞ்சது, சரிங்களா? தங்கத்தினாலும் செஞ்சு வெள்ளினாலும் செஞ்சு செஞ்சு ஏதாவது ஏழை மக்களுக்கு தானமாக கொடுத்துருங்க. இல்லைன்னா அந்த நாகங்கள் இருக்க கோயில் உண்டியலில் அதை காணிக்கையாக போட்டுருங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நாகங்கள் ரொம்ப பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.